தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாஜக வெற்றி பெறக்கூடிய இடங்கள் குறையும் என்று நான் நினைக்கவில்லை என பிரபல அரசியல் வியூக வகுப்பாளர் prasanthkishore கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் மொத்தமுள்ள 543 மக்களவை தொகுதியில் பாஜக 370க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அரசியல் வியூக வகுப்பாளர் prasanthkishore, எல்லாம் யூகமே, யார் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாஜக வெற்றி பெறக்கூடிய இடங்கள் குறையும் என்று நான் நினைக்கவில்லை. நாட்டின் கிழக்கு மற்றும் தெற்கு மாநிலங்களான பீகார், மேற்கு வங்காளம், அசாம், ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் குறைந்தது 240 லோக்சபா இடங்கள் உள்ளன. இதில் பாஜகவுக்கு 50க்கும் குறைவான இடங்களே உள்ளன. ஆனால் இன்னும் பாஜக 300 இடங்களில் வெற்றி பெறுகிறது. மேற்கு மற்றும் வட இந்திய மாநிலங்களில் பாஜக அங்கு 260 முதல் 270 வரையிலான இடங்களை வெல்லும். இந்தியாவின் வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் 80 முதல் 100 இடங்களில் பாஜகவை தோற்கடிக்க முடியாவிடில் நடந்து வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவை ஆட்சியில் இருந்து வீழ்த்த முடியாது என்றார்.